வாட்ஸ்அப்பிற்கே சவால் விட்ட நம்ம ஊர் ஜோஹோ இப்போ கூகுள் குரோம்க்கும் தண்ணி காட்ட உலா வந்துருச்சு. என்னன்னு தெரியுமா? நம்ம இந்திய கம்பெனி ஜோஹோ உலக ஜாம்பவான்களுக்கே டஃப் கொடுத்துட்டு வராங்க. சமீபத்துல வாட்ஸ்அப்புக்கு மாற்றாக வந்த அவங்களுடைய அரட்டை ஆப் கூகுள் ஆப் ஸ்டோர்ல நம்பர் 1 இடத்தை பிடிச்சது. அந்த வெற்றியின் உச்சத்துல இப்போ கூகுள் குரோமுக்கு நேரடியா போட்டியா உலா பிரவுசரை கொண்டு வந்திருக்காங்க. ஆண்ட்ராய்டு, iOSல இருந்து விண்டோஸ், லினக்ஸ் வரைக்கும் எல்லாத்துலயும் கிடைக்கிற இந்த பிரவுசரோட ஸ்பெஷல் என்ன? குரோம் மாதிரி இதுவும் குரோமியம் தளத்துல உருவானாலும் நம்ம டேட்டாக்களை சேகரிக்கவோ விற்கவோ மாட்டோம்னு ஜோஹோ உறுதி கொடுத்திருக்காங்க. அதாவது குரோம் விளம்பரத்துக்காக நம்ம டேட்டாவை எடுக்கும்போது உலா பிரவுசர் நம்ம தனியுரிமைக்கு முதல் இடம் கொடுக்குது. இதுல வேலை, தனிநபர், குழந்தைகள், டெவலப்பர்னு 5 வெவ்வேறு பயன்முறைகள் இருக்கு. ஒரு பிரவுசர்ல இவ்ளோ ஆப்ஷனா? வாட்ஸ்அப்புக்கு அரட்டை மாதிரி குரோமுக்கு இந்த உலா பிரவுசர் இந்திய டெக்னாலஜிக்கு ஒரு பெரிய மைல்கல். நம்மூர்ல உருவாகி உலகத்தரத்தை எட்டுற இந்த சாஃப்ட்வேரை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களா?